ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எனதருமை maars media நேயர்களே, முதல்ல உங்கள் எல்லாருக்குமே எங்களது நன்றிகள். ஏன்னா ரொம்ப ஊக்குவிக்கிறீங்க, நிறைய உத்வேகம் கொடுக்குறீங்க, நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. ஆனால் எல்லாரும் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது, அதை பார்க்கணும். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். அதாவது ஒரு வருஷத்தில் 12 மாதங்கள், அந்த 12 மாதங்களில் சில மாதங்கள் தான் சுக்கிர பகவான் சாதாரணமாக இருப்பார். மற்றபடி 9 மாதங்கள் நமக்கு அற்புதமான பலன்களை தான் கண்டிப்பாக கொடுப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் 13/2/2024 7/3/2024 வரைக்கும் 24 நாள் இவர் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் தனுசுல இருந்தவர் இப்போ மகரத்துக்கு அற்புதமான பலாபலன்களை கொடுக்க போகிறார். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களில் சூரிய பகவானோட ஒளியை வாங்காத கிரகங்கள் ராகு கேது, அதனால தான் நிழல் கிரகங்கள்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த மற்ற 6 கிரகங்களும் சூரிய பகவானோட ஒளியை வாங்கி தான் பூமிக்கு அனுப்புறது. ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு வேலைகளை செய்கிறது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பகவான் சூரிய பகவானோட ஒளியை வாங்கி பூமியில் அனுப்பும்போது மனுஷங்களோட சந்தோஷத்தை கொடுக்குறார். அதாவது இனப்பெருக்கம், ஒரு மனசில் ஒரு சந்தோஷம், ஈர்ப்பு, ஒரு மகிழ்ச்சி, ஒரு உற்சாகம், இதெல்லாம் கொடுக்குறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மக்களோட நல்லதுக்காகத்தான் அவர் நிறைய நன்மைகளை கொடுக்குறார் பூமிக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணிட்டு எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு எங்களோட நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணுங்கள், அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நிறையா பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி நம்மளோட சேனல் ஃபேஸ்புக் அப்படிங்கிற முகநூலில் ரிலே ஆகிட்டுருக்கு. நீங்கள் அதை பார்த்து ஃபாலோ பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா? எனதருமை simma rasi நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் முதல்ல யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, அதே சமயம் ஜீவனாதிபதி. எப்போவுமே இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் எப்படி அப்படின்னா, உங்களோட முயற்சிகளை நீங்கள் எடுத்தீங்கன்னா அற்புதமாக நிறைவேற்றி ஒரு ஜீவனத்துக்கு உண்டான வருமானத்தை கொடுப்பார். முயற்சி இல்லை அப்படின்னா அந்த வருமானம் எப்படி வரும்? வராது. அதனால் முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும். முயற்சிகளை மேற்கொண்டீங்கன்னாலே சுக்கிர பகவான் அனுகூலமாக உங்களுக்கு இருப்பார். அதே சமயம் உங்களுக்கு எடுக்கிற காரியங்களில் ஒரு வெற்றியை கொடுத்து ஒரு வருமானத்தை கொடுப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு பஞ்சமஸ்தானமாக 5ஆம் இடத்துல இருந்துட்டு சில நன்மைகளை உங்களுக்கு கொடுத்தார். சில பேருக்கு பார்த்திங்கன்னா குலதெய்வ பிரார்த்தனைலாம் நிகழ்ந்திருக்கு. ரொம்ப நாளாக வேண்டிக்கிட்டு இருக்கீங்க, அந்த வேண்டுதல்லாம் நடந்திருக்கு. அதே மாதிரி சில பேருக்கு பார்த்திங்கன்னா யாத்திரை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் கிடைச்சிருக்கு. சில பேர் கண்டிப்பாக அயோத்தி போயிட்டு வந்திருப்பீங்க. போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக போயிருப்பீங்க. நிறைய பேருக்கு அந்த சான்ஸ் கிடச்சிருக்கும். அதேமாரி குழந்தைகளும் உங்களுக்கு ஆதரவாக இருந்திருப்பார். எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு அற்புதமாக நடந்திருக்கு. அந்த வகையில் இந்த பஞ்சமஸ்தானத்தை விட்டு விலகிய சுக்கிர பகவான் இப்போ உங்களுக்கு பகை ருண ரோகஸ்தானமாகி 6ஆம் இடத்துக்கு சத்ருஸ்தானத்துக்கு வர்றார். சத்ருக்களோட பலம் ஜாஸ்தி ஆகலாம். அதனால் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்க்கிறது நல்லது எங்கேயுமே. ஏன்னா யார் உங்கள் கூட இருக்கிறவங்க கூட விரோதியாக மாறலாம். அதனால் பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் அனுசரித்து போகிறது நல்லது. ஏன்னா 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார், 8ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். ஆனால் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா இந்த தேவகுரு 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். அதனாலே சமாளிக்கிற ஒரு சந்தோஷம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குது. அந்த வகையில் இந்த சிம்மராசியில் இருக்கிற சிம்மராசிக்காரர்களுக்கு மகர ராசியில் இருக்கிற சுக்கிர பகவான் சில விஷயங்களை கற்றுக் கொடுப்பார், சில நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பார். தொழில் வியாபாரத்தில் சில நுணுக்கங்கள், இப்படி பண்ணினா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அது எதுனால ஏதாவது ஒரு தடை தாமதம் வந்தால் தானே நீங்கள் யோசிப்பீங்க. அந்த மாதிரி சில தடை தாமதங்களை கொண்டு வந்து கொடுப்பார். அப்போ நீங்கள் உஷாராக அதை எப்படி பண்ணினா நல்லாயிருக்கும்னு நினச்சிக்கணும். அப்போ தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். அதே சமயம் தொழில் வியாபாரத்துக்காக அங்கே இன்றைக்கி கடன் வாங்குறீங்க அப்படின்னா கடன் வாங்குறத கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதை எப்படி திருப்பி கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அப்போ தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்துலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சக ஊழியர்கள் திடீர்னு ஒரு 4 நாள் லீவ் போட்டு போயிடுவாங்க. அவங்க வேலையும் நீங்கள் அவங்க வேலையும் நீங்கள் சேர்த்து செய்கிற மாதிரி இருக்கும். வேலைப்பளு அதிகமாக இருந்தாலும் சிம்மராசிக்காரர்கள் அதுக்குள்ள நீங்கள் அஞ்ச மாட்டீங்க. அற்புதமாக செய்கிறதுனால மேல் அதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு நெருக்கம் உண்டாகும். நெருக்கம் அதிகமாச்சுனாலே உங்களுக்கு சில பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாதிரி இந்த வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முயற்சிகள் பலிதமாகும். அவங்க எடுக்கிற முயற்சிகள்லாம் பலிதமாகும்.
குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. முக்கியமாக முதல்ல சொல்லிட்டேன் பேசுகிற வார்த்தையில். அதேமாரி வாகன பயணங்களையும் கவனமாக இருங்கோ. சில பேருக்கு பார்த்திங்கன்னா கடன் தொல்லை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். என்னென்னா, இந்த கடன் நீங்கள் வாங்கியிருக்கீங்க பாருங்கள், அவங்க வந்து கொஞ்சம் நெருக்கடி கொடுக்குற மாதிரி இருக்கும். எனக்கு இந்த வாரத்துக்குள்ளே கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ கொஞ்சம் அதை எப்படி சமாளிக்கிறதுங்கிறத பார்த்துக்கோங்க. கூடுமானவரை கடன் அடைக்கிறது ரொம்ப நல்லது. பட் வருமானம் வந்தால் தானே. ஆனால் வருமானம் வரத்துக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். அதனால் ஓரளவுக்கு நீங்கள் சமாளிக்கலாம். இருந்தாலும் பகைருண ரோகஸ்தானத்துக்கு வர சுக்கிர பகவான் சில அனுகூலம் கொடுப்பார் அப்படின்னாலும் சில அனுபவங்களையும் கொடுப்பார். கவனமாக இருக்கணும். அதேமாரி எடுக்கிற காரியங்கள்லேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும், சிரத்தையாக இருக்கணும். கல்வி பயிலும் குழந்தைகள் கல்வியில் ரொம்ப கவனமாக படிக்கணும். நல்லா ரொம்ப சிரத்தை எடுத்து படிக்கிறது ரொம்ப நல்லது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, லக்ஷ்மி ஹயக்ரீவர் படிப்புக்கு, கல்விக்கு, அறிவுக்கு எல்லாத்துக்குமே ஹயக்ரீவர் தான். லக்ஷ்மியோடு சேர்ந்த ஹயக்ரீவர் ரொம்ப விசேஷம். ஆனால் அந்த லக்ஷ்மி ஹயக்ரீவரை நீங்கள் வழிபாடு பண்ண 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 இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதமான பலாபலங்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஆக இந்த சின்ன சின்ன பரிகாரம் பண்ணினீங்கனாலே இந்த மகர ராசியில் இருக்கிற சுக்கிர பகவான் 24 நாட்கள் உங்களுக்கு பல விதங்களிலும் அனுபவங்களை கொடுத்தாலும் அனுகூலமாக இருப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.